வணக்கம் ஆகாஷ்வாணி. செய்திகள் வாசிப்பவர் பாலசுப்ரமணி கன்னியப்பன். தலைப்புச் செய்திகள். எழுபத்தி ஏழாவது குடியரசு தினத்தை முன்னிட்டு தலைநகர் தில்லியில் நாட்டின் ராணுவ வலிமையை பறைசாற்றும் பிரம்மாண்டமான அணிவகுப்பு இன்று நடைபெறவுள்ளது. மாநில மற்றும் யூனியன் பிரதேசங்களிலும் மத்திய மாநில அரசு அலுவலகங்களிலும் குடியரசு தினம் இன்று உற்சாகமாக கொண்டாடப்படவுள்ளது. இந்தியா ஐரோப்பிய யூனியன் இடையேயான உத்திசார் ஒத்துழைப்பு உலகின் வளர்ச்சிக்கு ஒரு முன்மாதிரியாக அமையும் என்று ஐரோப்பிய ஆணையத்தின் தலைவர் திருமதி உர்சுலா வான் டெர் லெயன் கூறியுள்ளார். மேற்குவங்க மாநிலத்தில் சட்டத்திற்கு புறம்பாக நடந்து கொண்டதாக உதவி தேர்தல் பதிவு அதிகாரியை உடனடியாக பணியிடை நீக்கம் செய்ய தேர்தல் ஆணையம் உத்தரவிட்டுள்ளது. தெற்காசிய மகளிர் ஃபுட்சால் சாம்பியன் போட்டியில் இந்தியா ஐந்து இரண்டு என்ற கோல் கணக்கில் இலங்கையை வென்றது. இனி விரிவான செய்திகள். நாட்டின் எழுபத்தி ஏழாவது குடியரசு தினம் இன்று நாடு முழுவதும் உற்சாகமாக கொண்டாடப்படுகிறது. தலைநகர் புதுதில்லி கடமை பாதையில் குடியரசுத் தலைவர் திருமதி திரௌபதி முர்மு தேசிய கொடியை ஏற்றி வைக்கிறார். இதனைத் தொடர்ந்து நடைபெறும் பிரம்மாண்ட அணிவகுப்பை அவர் பார்வையிடுகிறார். முப்படைகள், துணை ராணுவப் படைகள், என் சி சி மற்றும் என் எஸ் எஸ் பிரிவினரின் அணிவகுப்பு மரியாதையை குடியரசுத் தலைவர் ஏற்றுக்கொள்கிறார். நாட்டின் கலாச்சார பன்முகத்தன்மையையும் ராணுவ வலிமையையும் உலகிற்கு எடுத்துரைக்கும் வகையில் இன்றைய குடியரசு தின அணிவகுப்பு அமையவுள்ளது. இந்த ஆண்டிற்கான குடியரசு தின விழாவில் ஐரோப்பிய கவுன்சில் தலைவர் திரு ஆண்டோனியோ கோஸ்டா மற்றும் ஐரோப்பிய ஆணையத்தின் தலைவர் திருமதி உர்சுலா வான் டெர் லெயன் ஆகியோர் தலைமை விருந்தினர்களாக பங்கேற்கின்றனர். சுதந்திரத்தின் மந்திரம் வந்தே மாதரம் மற்றும் செழிப்பின் மந்திரம் சுயசார்பு இந்தியா ஆகியவை இந்த ஆண்டு குடியரசு தின கொண்டாட்டத்தின் மைய கருத்தாகும். பல்வேறு மாநிலங்கள் மற்றும் மத்திய அமைச்சகங்கள் சார்பில் முப்பது அலங்கார ஊர்திகள் அணிவகுப்பில் இடம்பெறுகின்றன. இவை வந்தே மாதரம் பாடலின் நூற்று ஐம்பதாவது ஆண்டையும் நாட்டின் சுயசார்பு முன்னேற்றத்தையும் பறைசாற்றவுள்ளன. முப்படைகளின் கூட்டு வலிமையை விளக்கும் ஆபரேஷன் சிந்தூர் அலங்கார ஊர்தி இந்த ஆண்டு குடியரசு தின அணிவகுப்பில் முதன்முறையாக இடம்பெறுகிறது. இந்திய ராணுவத்தின் பதினெட்டு அணிவகுப்பு பிரிவுகளும் பதிமூன்று இசைக்குழுக்களும் பங்கேற்கின்றன. முதன்முறையாக பேட்டில் அரே எனும் போர் அணிவகுப்பு முறை காட்சிப்படுத்தப்படுகிறது. இரண்டாயிரத்து ஐநூறு கலைஞர்களின் கலை நிகழ்ச்சிகளும் ரஃபேல், சுகோய் தேர்ட்டி உள்ளிட்ட இருபத்தொன்பது போர் விமானங்களின் வான்வழி சாகசங்களும் விழாவின் சிகரங்களாக அமையவுள்ளன. மேலும் சமூகத்தின் பல்வேறு துறைகளில் சாதனை புரிந்த சுய உதவிக் குழுக்கள் மற்றும் புத்தொழில் நிறுவனங்களைச் சேர்ந்த சுமார் பத்தாயிரம் சிறப்பு விருந்தினர்கள் இந்த நிகழ்வை காண அழைக்கப்பட்டுள்ளனர். இந்த அணிவகுப்பிற்கு முன்னதாக பிரதமர் திரு நரேந்திர மோடி தேசிய போர் நினைவிடத்தில் மலர் வளையம் வைத்து மரியாதை செலுத்துகிறார். மாநில மற்றும் யூனியன் பிரதேச தலைநகரங்களிலும் மத்திய மாநில அரசு அலுவலகங்களிலும் பொதுத்துறை நிறுவனங்களிலும் குடியரசு தின விழா உற்சாகத்துடன் இன்று கொண்டாடப்படவுள்ளது. குடியரசு தினத்தை முன்னிட்டு ரயில் மற்றும் விமான நிலையங்கள், மத்திய மாநில அரசுகளின் அலுவலகங்கள் வண்ண விளக்குகளால் அலங்கரிக்கப்பட்டுள்ளன. இந்நாளையொட்டி நாடு முழுவதும் பலத்த பாதுகாப்பு ஏற்பாடுகள் செய்யப்பட்டுள்ளன. தமிழகத்தைச் சேர்ந்த பல்வேறு துறைகளைச் சேர்ந்த வல்லுநர்களுக்கு மத்திய அரசின் பத்ம விருதுகள் அறிவிக்கப்பட்டுள்ளன. இந்த விருது மரபுவழி சித்த மருத்துவத்தை முன்னெடுத்துச் செல்ல தமக்கு மேலும் ஊக்கமளிக்கும் என்று பத்மஸ்ரீ விருதுக்கு தேர்வு செய்யப்பட்டுள்ள ஓய்வு பெற்ற பேராசிரியர் திரு புண்ணியமூர்த்தி நடேசன் தெரிவித்துள்ளார்.
பத்மஸ்ரீ விருது என்பது பெரிய கனவுதான். அதற்காக எல்லோரும் ஆசைப்படுவதும் அது கிடைப்பது என்பது இறையருளும் குருவருளும் திருவருளும் என்பார்கள். அது மரபு வழி சித்த மருத்துவம் ஒரு மிகப்பெரிய ஆளுமை கொண்ட மருத்துவமாக இருப்பதை கொண்டு செல்வதற்கு இந்த விருது எனக்கு மிகப்பெரிய ஊக்கத்தை கொடுத்திருக்கிறது. பல்லாயிரக்கணக்கான பண்ணையாளர்களை இதை வந்து தமிழகம் முழுவதும் செயல்படுத்தி கொண்டிருக்கிறார்கள். நாமக்கல் கால்நடை மருத்துவக் கல்லூரியிலும் சென்னை கால்நடை மருத்துவக் கல்லூரியிலும் பணியில இருக்கும் பொழுது கூடுதலா எங்களுடைய பிவிஎஸ்சியில படிக்கக்கூடிய அத்தனை அடிப்படை அறிவியல் சார்ந்த கருத்துக்களோடு இந்த மரபு வழி சித்த மருத்துவத்தை ஒருங்கிணைத்து எடுத்துச் செல்கிறோம் என்பது எனக்கு மிக்க மகிழ்ச்சி. இந்த விருதை முக்கியமான ஒரு காலகட்டமாக நான் கருதுகிறேன்.
தமக்கு அறிவிக்கப்பட்டுள்ள பத்மஸ்ரீ விருதால் மேலும் பல ஆராய்ச்சிகளை உற்சாகத்துடன் செய்ய முடியும் என்று செங்கல்பட்டு மாவட்டத்தைச் சேர்ந்த உயிரியல் ஆராய்ச்சியாளர் திரு குமாரசுவாமி தங்கராஜ் கூறியுள்ளார்.
வணக்கம். நான் ஹைதராபாத்ல இருக்கிற Centre for Cellular and Molecular Biology சொல்லக்கூடிய ஆராய்ச்சி நிறுவன கடந்த முப்பத்தி ரெண்டு ஆண்டுகளாக என்னுடைய ஆராய்ச்சி மனிதனின் தோற்றம் மற்றும் எவ்வாறு பரவினார்கள் என்பது குறித்த ஒரு ஆராய்ச்சி. அந்த ஆராய்ச்சியில சில வருடங்களுக்கு முன்பு அந்தமான் தீவுல இருக்கிற அந்தமான் பழங்குடியினர்கள் தான் முதன் முதலில் ஆப்பிரிக்காவிலிருந்து வெளியேறிய முதற் குடிமக்கள் என்பதை சில ஆண்டுகளுக்கு முன்பு ஆராய்ச்சி செய்து அதை வெளியிட்டோம். அதனோட தொடர்ச்சியாக பல்வேறு மனித பிரிவுகள், காஸ்ட், ரிலீஜன் சொல்லக்கூடிய பிரிவுகள் எப்படி உருவாகியது, தற்போது ஒவ்வொரு ட்ரைபல் அவங்களுக்குள்ளவே திருமணம் செய்து கொள்வதனால் நோய்கள் வருகிறது என்பதை குறித்து ஆராய்ச்சி பண்ணிக்கிறோம். அதாவது முப்பது முப்பத்தைந்து சதவிகித இந்திய மக்கள் இனம் அப்படிப்பட்ட நோய்களின் தாக்கத்தில் இருக்கிறது என்பதை கண்டுபிடித்து எனது நன்றிகளை மத்திய அரசாங்கத்துக்கு தெரிவித்தேன்.
குடியரசு தின விழாவில் பங்கேற்க நாடு முழுவதிலுமிருந்து நூற்றுக்கும் மேற்பட்ட பிரதமரின் பயிற்றுநர்கள் திட்ட மாணவர்களுக்கு மத்திய அரசு அழைப்பு விடுத்துள்ளது. இதற்காக புதுதில்லியில் மூன்று நாள் சிறப்பு நிகழ்ச்சிகளுக்கு ஏற்பாடுகள் செய்யப்பட்டுள்ளன. இன்று நடைபெறும் குடியரசு தின அணிவகுப்பில் இவர்கள் அனைவரும் சிறப்பு விருந்தினர்களாக பங்கேற்பார்கள் என்று மத்திய பெருநிறுவன விவகாரங்கள் அமைச்சகம் தெரிவித்துள்ளது. இதனிடையே பயிற்றுநர்கள் மத்திய அமைச்சர் திரு ஹர்ஷ்வர்தன் மல்கோத்ராவை நேற்று சந்தித்து உரையாடினர். அப்போது கற்றல் அனுபவங்கள் மற்றும் திட்டம் குறித்த கருத்துக்களை அமைச்சருடன் பகிர்ந்து கொண்டனர். அப்போது பேசிய திரு ஹர்ஷ் மல்கோத்ரா, இந்திய இளைஞர்களுக்கு அதிகாரமளிக்கும் வகையில் பிரதமரின் பயிற்றுநர்கள் திட்டம் வடிவமைக்கப்பட்டுள்ளதாக தெரிவித்தார். இந்த திட்டம் வெறும் பயிற்சி மட்டுமல்ல, மாணவர்களின் ஏட்டுக்கல்விக்கும் நடைமுறை அனுபவத்திற்கும் இடையிலான ஒரு பாலமாக திகழ்ந்து புதிய வாய்ப்புகளை உருவாக்கும் என்றும் அமைச்சர் குறிப்பிட்டார். நீங்கள் கேட்டுக்கொண்டிருப்பது ஆகாஷ்வாணியின் செய்தி அறிக்கை. இந்திய ஐரோப்பிய யூனியன் இடையிலான உத்திசார் ஒத்துழைப்பு உலகின் வளர்ச்சிக்கு ஒரு முன்மாதிரியாக அமையும் என்று ஐரோப்பிய ஆணையத்தின் தலைவர் திருமதி உர்சுலா வான் டெர் லெயன் கூறியுள்ளார். தலைநகர் புதுதில்லியில் இன்று நடைபெறும் எழுபத்தி ஏழாவது குடியரசு தின விழாவில் ஐரோப்பிய யூனியன் கவுன்சில் தலைவர் திரு அன்டோனியோ கோஸ்டாவுடன் இணைந்து தலைமை விருந்தினராக பங்கேற்கும் அவர் புதுதில்லியில் நேற்று செய்தியாளர்களிடம் பேசுகையில் இதனை தெரிவித்தார். பிளவுபட்டு கிடக்கும் உலகிற்கு ஒரு புதிய பாதையை காட்டும் வகையில் இந்தியா மற்றும் ஐரோப்பிய யூனியன் இடையான உறவு அடுத்த கட்டத்தை எட்டியுள்ளதாக அவர் கூறினார்.
இந்திய ஐரோப்பா உச்சிமாநாட்டின் மிக முக்கிய அம்சமாக பல ஆண்டுகளாக எதிர்பார்க்கப்பட்ட தடையற்ற வர்த்தக ஒப்பந்தம் இறுதி செய்யப்பட உள்ளது என்றும் அவர் தெரிவித்தார். இது மட்டுமின்றி பாதுகாப்புத்துறை மற்றும் தொழில் வல்லுநர்களுக்கான புதிய வேலைவாய்ப்பு கட்டமைப்புகளும் உறுதி செய்யப்பட உள்ளன என்று அவர் கூறினார். இதனிடையே வெளியுறவுத்துறை அமைச்சர் திரு எஸ் ஜெய்சங்கர் நேற்று ஐரோப்பிய தலைவர்களை சந்தித்து பேசினார். பின்னர் அவர் வெளியிட்டுள்ள சமூக வலைதள பதிவில் இந்த சந்திப்பு இந்திய ஐரோப்பிய யூனியன் உறவில் ஒரு புதிய அத்தியாயத்தை தொடங்கும் என்று குறிப்பிட்டுள்ளார். கடந்த நிதியாண்டில் மட்டும் ஐரோப்பிய யூனியனுடனான இந்தியாவின் வர்த்தகம் நூற்று முப்பத்தாறு பில்லியன் டாலரை எட்டியுள்ள நிலையில் புதிதாக கையெழுத்தாக உள்ள ஒப்பந்தங்கள் வளர்ச்சியடைந்த இந்தியா என்ற இலக்கை அடைய வழிவகுக்கும் என்றும் திரு ஜெய்சங்கர் தெரிவித்துள்ளார். மேற்குவங்க மாநிலத்தில் சட்டத்திற்கு புறம்பாக நடந்து கொண்டதாக உதவி தேர்தல் பதிவு அதிகாரி திரு சுமித்ரா பிரதீம் பிரதானை உடனடியாக பணியிடை நீக்கம் செய்ய தேர்தல் ஆணையம் உத்தரவிட்டுள்ளது. இது தொடர்பாக அம்மாநில தலைமைச் செயலருக்கு ஆணையம் கடிதம் எழுதியுள்ளது. வாக்காளர் பட்டியல் தொடர்பான விசாரணைகளை மேற்கொள்ள சட்டத்திற்கு புறம்பாக நான்கு அதிகாரிகளை கூடுதல் உதவி தேர்தல் பதிவு அதிகாரிகளாக நியமித்ததாக அம்மாநிலத்தின் பசிர்காட் இரண்டு பகுதியின் உதவி தேர்தல் பதிவு அதிகாரியும் வட்டார வளர்ச்சி அதிகாரியுமான திரு சுமித்ரா பிரதீம் பிரதான் மீது குற்றம் சாட்டப்பட்டுள்ளது. இந்தியாவின் மிகச்சிறந்த வரலாற்று பதிவாளரும் உலக புகழ்பெற்ற எழுத்தாளருமான மூத்த பத்திரிகையாளர் திரு மார்க் டல்லி புதுதில்லியில் நேற்று காலமானார். அவருக்கு வயது தொன்னூறு. கடந்த சில நாட்களாக உடல்நலக்குறைவால் பாதிக்கப்பட்டிருந்த அவர் தில்லியில் உள்ள தனியார் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டிருந்தார். இந்நிலையில் சிகிச்சை பலனின்றி அவர் உயிரிழந்ததாக மருத்துவமனை நிர்வாகம் அறிவித்துள்ளது. பனிப்புயல் காரணமாக அமெரிக்காவின் மிசிசிபி, டெக்சாஸ் மாகாணங்களில் மின் இணைப்புகள் துண்டிக்கப்பட்டுள்ளன. சுமார் ஆறு லட்சம் பேர் மின்சாரம் இன்றி தவிப்பதாக செய்திகள் தெரிவிக்கின்றன. பத்தாயிரத்திற்கும் மேற்பட்ட விமானங்களின் சேவை பாதிக்கப்பட்டுள்ளன. அமெரிக்க விமான போக்குவரத்து வரலாற்றில் வானிலை மாற்றத்தால் அதிக அளவிலான விமானங்கள் ரத்து செய்யப்பட்டிருப்பது இதுவே முதன்முறை என்று ஊடகங்கள் தெரிவித்துள்ளன. தெற்காசிய மகளிர் ஃபுட்சால் சாம்பியன் போட்டியில் இந்தியா ஐந்து இரண்டு என்ற கோல் கணக்கில் இலங்கையை வென்றது. பாங்காக்கில் நேற்று நடைபெற்ற ஆட்டத்தில் இந்தியாவின் சார்பில் சோனாலி மண்டல் தொடர்ச்சியாக மூன்று கோல் அடித்து ஹாட்ரிக் சாதனை படைத்தார். மிதிலா ரமணி மற்றும் பூஜா குப்தா ஆகியோர் தலா ஒரு கோல் அடித்தனர். நியூசிலாந்துக்கு எதிரான மூன்றாவது டுவெண்டி டுவெண்டி கிரிக்கெட் போட்டியில் இந்தியா எட்டு விக்கெட் வித்தியாசத்தில் வெற்றி பெற்று தொடரை கைப்பற்றியது. மகளிர் பிரீமியர் லீக் கிரிக்கெட் போட்டியில் மும்பை அணி இன்று பெங்களூரு அணியை எதிர்கொள்ளவுள்ளது. மீண்டும் தலைப்புச் செய்திகள். எழுபத்தி ஏழாவது குடியரசு தினத்தை முன்னிட்டு தலைநகர் தில்லியில் நாட்டின் ராணுவ வலிமையை பறைசாற்றும் பிரம்மாண்டமான அணிவகுப்பு இன்று நடைபெறவுள்ளது. மாநில மற்றும் யூனியன் பிரதேசங்களிலும் மத்திய மாநில அரசு அலுவலகங்களிலும் குடியரசு தினம் இன்று உற்சாகமாக கொண்டாடப்படவுள்ளது. இந்தியா ஐரோப்பிய யூனியன் இடையேயான உத்திசார் ஒத்துழைப்பு உலகின் வளர்ச்சிக்கு ஒரு முன்மாதிரியாக அமையும் என்று ஐரோப்பிய ஆணையத்தின் தலைவர் திருமதி உர்சுலா வான் டெர் லெயன் கூறியுள்ளார். மேற்குவங்க மாநிலத்தில் சட்டத்திற்கு புறம்பாக நடந்து கொண்டதாக உதவி தேர்தல் பதிவு அதிகாரியை உடனடியாக பணியிடை நீக்கம் செய்ய தேர்தல் ஆணையம் உத்தரவிட்டுள்ளது. தெற்காசிய மகளிர் ஃபுட்சால் சாம்பியன் போட்டியில் இந்தியா ஐந்து இரண்டு என்ற கோல் கணக்கில் இலங்கையை வென்றது. இத்துடன் இந்த செய்தி அறிக்கை நிறைவடைந்தது.